ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே பிடிச்ச ஸ்வீட் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம நம்மளுடைய கிச்சனில் செய்யக்கூடிய ஸ்வீட்டு மதுரை பால் பன் தான் செய்ய போகிறோம். இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு முறை இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பால் பன் செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கிறேன். ஆஃப் கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கிறேன். கால் கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கிறேன். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சோடா மாவு கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். ஆயில் நான் நெய் சேர்த்துருக்கேன். எந்த ஆயிலை வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். தண்ணி ஊற்ற தேவையில்லை. சுகரு தயிர் இருக்கிறதுனால தண்ணி ஊற்ற தேவையில்லை, அதுவே போதும். இந்த மாதிரி கொஞ்சம் கொலகலன்னு தான் இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் சாஃப்டாக இருக்கும் பால் பன்னு. இதை அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு கப் அளவுக்கு நான் வாட்டர் எடுத்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு வாட்டர்னால் ஒரு முக்கால் கல் அளவுக்கு சுகர் எடுத்துக்கலாம். இதை சுகரை ஹாட் வாட்டரில் கரைச்சிக்கலாம். கம்பி பதம் வரணும்னு அவசியம் கிடையாது. சும்மா அந்த பிசு பிசுப்பு தன்மை இருந்தாலே போதும். நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதை வந்து வேறு எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ நம்ம பசைஞ்சு வச்சோம்ல அந்த மாவை இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கலாம். நமக்கு என்ன ஷேப் வேணால் நம்ம செஞ்சுக்கலாம். நான் வந்து ஓவல் டைப்பில் செஞ்சுருக்கேன். இதே மாதிரி உருட்டிக்கோங்க. உருண்டை உருண்டையாக கூட போடலாம், நம்மளுடைய விருப்பம்தான். எப்படி வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே போட்டு எடுத்துடலாம். மிதமான சூட்டில் இருக்கணும். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கம் வெந்ததும் இதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா சர்க்கரை பாகு, அந்த சர்க்கரை பாகுல இதை வந்து சேர்த்துட வேண்டியது தான். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து சர்க்கரை பாகு செஞ்சுருந்தோம் இல்லையா, அதில் இதை வந்து சேர்த்துடலாம். ஒரு ஒன் ஹவர் கழித்து நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். சூப்பரான பால் பன் ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எவ்வளோ ஜூஸியான பால் பன் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள்.